நீட் தேர்வால் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் சேர்க்கை குறைந்து உள்ளதாக குற்றச்சாட்டு. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே நீட் தேர்விற்கு முன் நீட் தேர்வுக்கு பின் அண்ணாமலை கேட்ட விபரம் குறித்து மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பில் நீட் தேர்வு குறித்து அரசு பள்ளி மாணவர்கள் ஏற்படுத்தும் பாதிப்புகள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதுகுறித்து மறுமலர்ச்சி மக்கள் இயக்க தலைவர் ஈஸ்வரன் பேசுகையில், நீட் தேர்வால் அரசு பள்ளி மாணவர்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டனர். நீட் தேர்வு வந்த பிறகு சிபிஎஸ்இ மாணவர்கள் நீட் தேர்வில் அதிக அளவில் தேர்ச்சி பெற்று வருவதனால் நடுத்தர மற்றும் அரசு பள்ளி மாணவர்களால் மருத்துவ படிப்பு படிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. 2013, 2014, 2015 ஆகிய ஆண்டு காலங்களில் அரசு பள்ளி மாணவர்கள் அதிக அளவில் மருத்துவம் படித்து வந்த நிலையில் நீட் தேர்வு வந்த பிறகு அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவம் படிப்பது தடையாக உள்ளது. நீட் தேர்வு முன்பு மருத்துவ படிப்பில் அதிகளவில் அரசு பள்ளி மாணவர்கள் படித்து வந்த நிலையில் தற்பொழுது சிபிஎஸ்இ மாணவர்கள்தான் அதிக அளவில் படித்து வருகிறார்கள். நீட் தேர்வு இல்லாவிட்டாலும் கட்டணத்தை ஒழுங்குபடுத்த முடியும் என்றும் இதனால் கிராமப்புற மாணவர்கள் பாதிப்படைந்தாலும் அவர்கள் நீட் கோச்சிங் மையத்திற்கு சென்று படிக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. எனவே மத்திய அரசு மாணவர்களின் நலனை கருதி தமிழகம் மட்டுமில்லாமல் இந்தியா முழுவதும் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
ஆதாரபூர்வமாக அரசு எங்களுக்கு கொடுத்த டேட்டாஸ். இப்போது தமிழ்நாட்டில் ஸ்டேட் போர்டு இருக்குது, சிபிஎஸ்சி போர்டு இருக்குது. இந்த சிபிஎஸ்சி போர்டில் இருந்து 2013-14 வருஷத்தில் எவ்வளவு மாணவர்கள் மருத்துவத்துக்கு போனாங்க, ஸ்டேட் போர்டிலிருந்து எவ்வளவு மாணவர்கள் மருத்துவத்துக்கு போனாங்க அப்படிங்கிற டேட்டா எங்ககிட்ட இருக்குது. தமிழ்நாடு அரசு கல்வித்துறை மருத்துவத்துறை கொடுத்தது. இதில் 2013 CBSE students government medical college போனது தமிழ்நாட்டில் 0. 2014 CBSE students government medical college போனது 0. 2015 CBSE students government medical college போனது 0. நீட்டு வந்துச்சு. 2017 ஒரே வருஷத்தில் 956 பேர் மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போயிட்டாங்க. தமிழ்நாட்டில் +2 ஸ்டேட் போர்டில் மெட்ரிகுலேஷனில் எழுதுகிறவங்க பார்த்தோம்னா 8 லட்சம் பேர்.
சிபிஎஸ்சி இன்னைக்கு ஒரு வருஷத்தில் +2 எழுதுறவங்க 75,000 பேர். 617 பள்ளிக்கூடம் தான் சிபிஎஸ்சி ஸ்கூல் தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனால் 7500 பள்ளிக்கூடம் ஸ்டேட் போர்டில் இருக்கு, மாநில அரசினுடைய கண்ட்ரோல் இருக்கு. மாநில அரசு படிப்புகள் மொத்தமாக 100% எம்பிபிஎஸ்க்கு போயிட்டு இருந்த நிலைமை மாறி சிபிஎஸ்சி ஸ்கூல் முழுசாக அதை ஆக்கிரமிச்சிட்டாங்க. எவ்வளவு சதவீதம்னு பார்த்தோம்னா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ட்ரெமண்டஸ் சேஞ்ச். ஜீரோலிருந்து போன வருஷம் 1619 சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தமிழ்நாடு மெடிக்கல் காலேஜ் ஸ்கூலில் போயிருக்காங்க. 0 1619 ஆயிருக்கு. அப்போ என்ன நடக்குதுன்னா தமிழ்நாட்டில் இந்த 10 வருஷத்தில் எல்லாரும் ஸ்டேட் போர்டு விட்டுட்டு சிபிஎஸ்சிக்கு மாறுறதுக்கு ஸ்கூல் தயாராகிட்டாங்க. தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுசும் எல்லா சிபிஎஸ்சி ஸ்கூலாக கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கு. 2013 390 இருந்த சிபிஎஸ்சி ஸ்கூல் இன்னைக்கு 617 மாறிடுச்சு. அப்போது சாதாரண மக்கள் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் சேர்த்துறவனெல்லாம் பணக்கார மாணவர்கள் கிடையாது, ஒரு நடுத்தர மக்கள். அவங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் பணத்தை வச்சு ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் சேர்த்தி குழந்தைய படிக்க வைக்கலான்னு பார்ப்பாங்க நடுத்தர மக்கள். அந்த நடுத்தர மக்களுக்கு ஒட்டுமொத்தமாக இந்த மருத்துவ கல்வி மறுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களோட இடம் குறைஞ்சி போச்சு, மிகப்பெரிய அளவில் குறைஞ்சி போச்சு. அந்த இடத்த முழுச்சா சிபிஎஸ்சி ஸ்கூல் ஆக்கிரமிச்சிட்டாங்க. அப்போ சிபிஎஸ்ஐ போய் தேடினா தான் மெடிக்கல் காலேஜுக்கு போக முடிய நிலைமை தமிழ்நாட்டில் உருவாகிருக்கு. புதுசு புதுசாக சிபிஎஸ்சி ஸ்கூல் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பெரிய ட்ரெண்டே மாறி போச்சு. ஏன் சிபிஎஸ்சி ஸ்கூல் பிரச்சனை?